உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேயர்களே, சுக்கிர அருளுடன் இந்த தை மாதம் உங்களை யோகமாக, அதுவும் வசந்த காலமாக மாற்றப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். வீடியோக்குள்ள எல்லாரும் நான் போறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா முருகன் அருள் இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலும் அதிகமாக உண்டாகட்டும். அதாவது மீனராசி நேயர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி நடக்கிறது. தை மாதம் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். அதாவது உங்க லாபஸ்தானத்துல சூரிய பகவான் வருகிறார். இந்த லாபஸ்தானத்துல சூரிய பகவான் வரும்போது உங்க வாழ்க்கையில பெரிய உத்வேகம் அப்படிங்கிறத கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய மீனராசிக்காரங்க என்கிட்ட கேட்டிருந்த கொஸ்டின் ஒன்னே ஒண்ணுதான், 2025 எங்க ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி நினைச்ச விஷயங்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி வாழ்க்கை இருக்குங்கிறத ஓப்பனா சொல்லிடுங்க, நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் தெளிவா சொல்றேனே, உங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றக்கூடிய கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஏன்னா மீனத்துல உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இந்த மாதத்தின் முதல் பாதியில், அதாவது ஒரு 5 நாட்களுக்கு என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்கார். அப்ப சுப விரயம் ஏற்படுத்துவார், நல்ல விஷயங்கள் ஏற்படுத்தும். ஒரு திருமணத்துக்கான செலவு, நகை வாங்குறது, இடம் வாங்குறது, ஏதான போக்குவரத்து, இது மாதிரி நிறைய செலவுகளை நீங்க செய்வீங்க. மாதத்தின் பிற்பாதியில் இவர் மீனத்தில் பிரவேசிக்கிறார். அப்படி மீனத்துல பிரவேசிக்கும் போது என்ன ஆகும்னு தான் ஃபுல்லா பார்க்க போறீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா இது பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும் மீனராசினியர்களே. மீனம் அப்படிங்கிறது சாதாரண ராசி கிடையாது. குரு பகவானுடைய வீடு, புதன் நீச்சமாகக்கூடிய வீடு, சுக்கிரன் உச்சமாக கூடிய வீடு. ஏன் இவ்வளவு டீட்டெயிலா அந்த வீடை சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க உங்களை பத்தி சிந்தனைகள் இருக்கவே இருக்காது. கடந்த ஒரு 3 மாசமா நான் ஏன் மாத ராசி பலன்கள் போடலங்கிறத இதுல தெளிவா சொல்லிடுறேன். காரணம், 3 மாசமா நீங்க நிம்மதியா இல்லவே இல்லை. பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம், பிசிக்கலா கஷ்டம். ஒரு சில பேர் வெளியில சொல்ல மாட்டாங்களே தவிர பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல நிறைய பிரச்சனைகளை மீனராசினியர்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நீடட் அப்படிங்கிற லெவல்ல இருக்கும். ஒரு சில பேர் இதுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையை சுழட்டி அடிச்சிருக்கும். அந்த சுழட்டல்ல மாட்டினவங்க தவறான முடிவுகளை கூட எடுக்க போயிருப்பாங்க. அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு மன கசப்பையும் ஒரு நட்பை இழக்கக்கூடிய சூழ்நிலையும், அந்த பணம் என்பதன் மூலியமாக காலத்தின் அருமையையும் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. வேலை, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற அளவுக்கு மனசுல கொஸ்டின் வந்திருக்கும் பாருங்க. தூக்கம் தொலைந்திருக்கும் மீனராசினியர்களே. மனசுல இருக்கிற வலிக்கு மாத்திரை என்னங்க, மருந்து குடிச்சா கூட உடம்பு சரியாகாது. அந்த அளவுக்கு ஒரு மனது வலி, காதல் தோல்வி, அன்பு அப்படிங்கிறது உடையும், நம்பிக்கை அப்படிங்கிறது ஏமாற்றப்படும். அதே மாதிரி 10 பேருக்கு முன்னாடி நம்மளுக்கு அசிங்கம் ஏற்படும் பாருங்க. இது வாழ்க்கையில் நமக்கு ஒரு பெரிய அவமானத்தை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். யாருடைய பிரச்சனையிலும் தலை இடலைனாலும் சரி, நம்ம தலையில பாரத்தை சுமக்க வச்சு நம்ம என்னமோ வீட்டுக்கு ஒரு சக்க மாடு மாதிரி உழைக்கிற மாதிரி ஒரு உருவாக்கத்தை உருவாக்கியிருப்பாங்க பாருங்க. இங்க நம்ம மனசு ஒடிஞ்சு போயிருக்குங்க. நல்லா கேட்டுக்கோங்க மீனராசினியர்களே, என்னைக்குமே சரி, என்னைக்குமே உங்களுடைய பார்வை ஒரே நோக்கத்துல இருக்க வேண்டும். யாருக்கு நீங்க என்ன செய்றீங்கிறது ரெண்டாவது விஷயம். யாரிடமிருந்து நீங்கள் எதுவும் எதிர்பார்க்காதீர்கள், அதுதான் முதல் விஷயம். எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு பிரச்சனைக்கு முதல் பாயிண்ட். நீங்க எதிர்பார்க்கறதுனால மட்டும்தான் தோல்வியை சந்திக்கிறீர்கள். இறை வழிபாடு தேவைப்படும் போது மட்டும் செய்யாதீங்க. உங்களுக்கு தேவை இல்லாத நேரத்தில் செய்தால் உங்களுக்கு தேவையானதை இறை வழிபாடு கொடுக்கும். முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன். சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். இந்த மாதம் சுக்கிரன் உங்களுக்கு உச்சமடைகிறார். இந்த உச்சமடையும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய மூன்றாம் வீட்டதிபதி முயற்சி ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான், உங்களுடைய அஷ்டமாதிபதியும் சுக்கிரன் தான். அப்பேற்பட்ட சுக்கிரன் உங்களுக்கு பலம் பொருந்திய சுக்கிரனா மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யோகத்தை மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையும் கொடுப்பார். அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலையாக இருந்தாலும் சரி, 5 வயது முதல் 75 வயது இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆணோ பெண்ணோ எல்லாருக்குமே மனதை புரிந்து கொண்டு எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய காலம் இது, பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம்.
நான் இந்த வீடியோல அதனால தான் ஒரு வேர்டு சொல்லியிருந்தேன், சுக்கிர அருளுடன் வசந்த காலம் பிறக்க போகிறதுன்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்னன்னா, புதன் அப்படிங்கிறவரும் உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் இந்த மாதம். அதே நேரத்துல செவ்வாய் இடம் பெயர்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்துல போய் செவ்வாய் உக்காந்து ஒரு பாதகத்தை கொடுத்தாரு பாருங்க. புத்திர பாக்கியம் தடைப்பட்டிருக்கும். கடந்த 3 மாதங்களாக புத்திர சம்பந்த விஷயங்களில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா அது தோல்வியை கொடுத்துருக்கும். அந்த தோல்வி இப்பொழுது வெற்றிக்கான படியாக மருத்துவ உபகரணங்கள் அப்படிங்கிறதும் சரி, ட்ரீட்மெண்ட் இல்லாம இயற்கையா குழந்தை பிறப்பதற்கு மீனராசினியர்களுக்கு ஒரு கரெக்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய குரு வக்ரக நிவர்த்தி உங்களுக்கு கோடி ரூபாய்க்கு மேலான சில பிரச்சனைகளை சரி பண்ணும். ஒரு ஜாக்பாட் நம்மளுக்கு கிடைக்காதா? ஒரு லாட்ரியில பணம் விழாதா? அதே மாதிரி ஃபினான்ஷியல் குரோத் அப்படிங்கிறது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாதா? அதே மாதிரி ஜாப்ல ஒரு பதவி உயர்வு ஏற்படாதா? அப்படின்னா அதற்கான முதல்ல அடித்தளம் ஃபர்ஸ்ட் உருவாகணும். பேஸ்மெண்ட் கிரியேட் ஆனாதான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதற்கான ஒரு உந்துதல், அதற்கான ஒரு அமைப்பு இந்த மாதம் இறுதியில் உருவாகும். தை மாதம் ஒவ்வொருவருக்கும் தித்திக்கும் மாதமாகவும் உங்களுடைய பிரச்சனைகளை தோளில் சுமந்து கொண்டு நடப்பதற்கு உன்னத காலமாகவும் எதிர்பார்ப்புகள் சற்று வெற்றியடைய ஒரு நிஜ வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரன் தான். முத்துக்குமார சாமியை தைப்பூசம் அன்று வழிபட்டால் ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் வாழ்க்கையில யோகமும் வளமும் உண்டாகி வசந்த காலம் திரும்பிவிடும்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சுக்கிர அருளுடன் இறை வழிபாடு செய்தால், குலதெய்வ வழிபாடு செய்தால் மீனராசினியர்களுக்கு வாழ்க்கை மிக மிக பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது சாதாரண கிரகம் கிடையாதுங்க. உங்க ஆசைகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் தேவைகள், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் இந்த மாதம் உச்சம் பெறும்போது அதை உபயோகப்படுத்தி கொண்டால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்துல அந்த மகிழ்ச்சி நியாயமாக கிடைக்கும் பொருட்டு அது நீடிக்கவும் செய்யும். அதில் சிறு பிழை கூட ஏற்படாமல் இந்த மாதம் இறை வழிபாடு செய்யுங்கள்.
கடந்த 3 மாதங்களாக ஏற்பட்ட மன உளைச்சலும் சரி, தூக்கமின்மையும் சரி, இந்த மாதத்தின் பிற்பாதியில் சரியாகிவிடும் என்று நான் சொல்லலாம். முக்கியமா மருத்துவ செலவுகள் குறையும், பணவரவு தாராளமாக இருக்கும். கடன் அடைப்பதற்கும் ஃபினான்ஷியல் டைட் இஎம்ஐ கட்டுவதற்கும் ஒரு நல்ல சொல்யூஷன், ஜாப்ல ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருமண வாழ்க்கையில பரிபூர்ண திருப்தி அப்படிங்கிற மாதிரி சில எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் ஒவ்வொரு மீனராசிக்கும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.